بسم الله الرحمن الرحيم.
ولله الأسماء الحسنى فادعوه بها فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், இறை பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய திருநாமங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய திருநாமங்களை ஒவ்வொரு அடியார்களும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை மனதிலே பதிவு வைத்துக் கொண்டு அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்ற அடிப்படையிலே இன்றைக்கு நாம் அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் திருநாமங்களில் ஒன்றை நாம் அர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடியதை பார்க்கிறோம். அர் ரஹ்மான் அர் ரஹீம் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ரஹ்மத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அர் ரஹ்மான் என்று சொன்னால் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் என்று சொன்னால் நிகரற்ற அன்புடையவன். அர் ரஹ்மான் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், அர் ரஹ்மான் இந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா கருணை செய்கிறான், கிருபை செய்கிறான். அர் ரஹீம் என்பது பில் முஃமினீன், மறுமை நாளை இறை நம்பிக்கையாளர்கள் மட்டும் அல்லாஹ் தஆலா கிருபை செய்கின்றான் என்ற சிறப்பை பெற்றிருக்கிறது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அர் ரஹ்மான் என்றால் அளவற்ற அருளாளன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய கருணையாளன், கருணை உடையவன். கருணை உடையவன் மட்டுமல்ல, பிறருக்கு எல்லா மனிதர்களுக்கும் கருணை செய்யக்கூடியவனாக, இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான், ரஹமத் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற பொருளை நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ரஹ்மான் என்று சொன்னாலேயே ஒவ்வொரு அடியார்களாகி நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கருணையாளன், கிருபையாளன், அருள் செய்யக்கூடியவன் என்பதை நாம் மனதிலே பதிவு வைத்துக் கொண்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரஹ்மான் என்பதை நாம் அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய சிபத்தை விளங்கி கொண்டவர்களாகி விடுகின்றோம்.
அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய வார்த்தை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இடங்களில் வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அர் ரஹ்மான் என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே நாம் ஒன்றை ஆரம்பிக்கும் பொழுது குர்ஆனை ஓதும் பொழுதும் ஓதுகின்றோம், பிஸ்மில்லா அர் ரஹ்மான் அர் ரஹீம். அதிலேயும் அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற பெயர் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே போன்று நாம் தொழுகையிலே மற்ற நேரங்களிலும் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுகிறோம். அந்த சூரத்துல் ஃபாத்தியா ஓதும்போது கூட அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம், அதிலேயும் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களில் அந்த இரண்டு பெயர்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அர் ரஹ்மான் அர் ரஹீம். இப்போ அர் ரஹ்மான் அர் ரஹீம், அர் ரஹ்மான் என்ற பெயரும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அர் ரஹ்மான் என்ற அந்த திருநாமம் இருக்கிறது, அல்லாஹ்விற்கு அல்லாஹ் என்ற அந்த பெயரோடு அல்லாஹு தாலா நெருக்கமாக சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், குல் யுது அல்லாஹ் யுது ரஹ்மான் ஐயம்மா தது பலவுல் அஸ்மால் ஹுஸ்னா. நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள், அர் ரஹ் குல் யுது அல்லாஹ் யுது ரஹ்மான், ரஹ்மான் என்று அழையுங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அப்போ அப்படி ஒரு அர் ரஹ்மான் என்பதை அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுகிறான். இறை நிராகரிப்பவர்கள் குஃபார்கள் அல்லாஹை மட்டுமே அறிந்திருந்தார்கள், அர் ரஹ்மானை அறிய மாட்டார்கள். அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா குர்ஆனை சொல்லி காட்ட வைதா கீழ மஸ்ஜிதுல் ரஹ்மான் காலு உமர் ரஹ்மான், அவர்களிடத்தில் அர் ரஹ்மானுக்கு நீங்கள் சஜ்தா செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டால் அர் ரஹ்மான் என்றால் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அப்போ அந்த அளவிற்கு நினைத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் புரிய வைப்பதற்காக அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்தை அல்லாஹ் தாலா நினைவூட்டுகின்றான். அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று, மிகவும் சிறப்பு வாய்ந்த பெயராக இருக்கிறது. அல்லாஹ் கருணையாளன், கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான், கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொரு அடியார் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்வுடைய கருணை தேவை, அல்லாஹ்வுடைய கிருபை தேவை, அல்லாஹ்வுடைய ரஹமத்து தேவை என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா அந்த அர் ரஹ்மான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஒரு சூராவினுடைய பெயரை கூட அல்லாஹு தாலா வைத்து அர் ரஹ்மான், சூரத்துர் ரஹ்மான் என்று நாம் குர்ஆனில் பார்க்கிறோமே, அதற்கு அல்லாஹு தாலா அர் ரஹ்மான் என்ற பெயரையும் வைத்திருக்கின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது கூட அர் ரஹ்மான் என்பதை அன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், நீங்கள் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்பதை அல்லாஹு தாலா அவருக்கு மிக விருப்பமான பெயராக இருக்கிறது, எனவே நீங்கள் பெயர் வைத்தால் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் என்று வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். படைப்பு அந்த இடத்தில் கூட அப்துல் ரஹ்மான் அர் ரஹ்மான் என்று கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே அர் ரஹ்மான் என்று சொல்லும் பொழுது அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹு தாலா அர்ஷின் மீது தனது தகுதிக்கு தக்கவாறு அமர்ந்திருக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறார். அப்போ அர் ரஹ்மான் அவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்தது. அந்த உலகத்தில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தாலா கிருபை செய்கிறான். அவர் இறை ஈமான் கொண்டிருந்தாலும் சரி, ஈமான் கொள்ளாவிட்டாலும் சரி, அவர் நன்மை செய்தாலும் சரி, நன்மை செய்யாவிட்டாலும் சரி, அவர் இணைவு அவர் இந்த உலகத்தில் பாவமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரஹமத்தை அருளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். உலகத்தில் பதவியை கொடுக்கிறான், அதிகாரத்தை கொடுக்கிறான். அப்போ அர் ரஹ்மான் என்ற சிறப்பு அல்லாஹ்விடத்தில் இருப்பதின் காரணமாகத்தான் உலகில் வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா கிருபை செய்கிறான், நன்மையை செய்துகிறான், அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையானதை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என்பதனால் தான் அல்லாஹு தாலா ரஹ்மான் என்ற சிறப்பை அல்லாஹு தாலா பெற்றிருக்கிறான். ரஹ்மான் என்ற சிறப்பு அல்லாஹ்வுடைய பெயர்களில் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு பெயராக அர் ரஹ்மான் என்பது இருக்கிறது. நாம் அதனால் புரிந்து கொள்ள வேண்டும், அர் ரஹ்மான் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிகவும் சிறப்புமிக்கது. அல்லாஹ் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான். எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹுல் கஃபூருர் ரஹீம். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, தங்களுக்கு தாங்கள் அநீதித்து கொண்ட என்னுடைய அடியார்களை, வரம்பு மீறி நடந்து கொண்ட என்னுடைய அடியார்களை, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னவுல் கஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கஃபூராகவும் ரஹீமாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்ப உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் எவ்வளவு பெரிய ஒரு தவறை செய்தாலும், இவா பாவங்கள் செய்திருந்தாலும், வரம்பு மீறியிருந்தாலும் அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா கருணை காட்டுகிறான். எனவே நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நிராசை அடைந்து விடாதீர்கள். என்னிடத்தை என்னை அழைத்து கேளுங்கள், இடத்திலே துஆ செய்யுங்கள், பிரார்த்திங்கள், உங்கள் மீது நான் கருணை காட்டுகிறேன் என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஒரு போரிற்காக சஹாபாக்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அது அனுப்பிய அனுப்பிய அந்த அந்த கூட்டத்திற்கு தலைவராக ஒருத்தர் அனுப்பினார்கள். அவர்கள் அங்கே தொழு அவர்களுக்கு தொழு வைக்கும் பொழுதெல்லாம் குலு அல்லாஹ் அஹத் என்ற சூறாவை ஓதி ஓதி முடிப்பார்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலையும் முடிக்கும் பொழுது குலு அல்லாஹ் அஹத் என்ற சூறாவை ஓதி முடிப்பார்கள். அப்படி செய்து கொண்டிருந்த சஹாபாக்கள் பார்த்தார்கள், வியப்போடு ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். பிறகு இதை பார்த்துவிட்டு திரும்பி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார்கள், இந்த தோழர் எங்களுக்கு தொழு வைக்கும் பொழுதெல்லாம் குலு அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமத் என்ற சூறாவை ஓதி ஓதி ஒவ்வொரு ரக்காயத்தில் முடிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அவங்கள்ட்டயே கேளுங்க, எதற்காக வேண்டி நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு அந்த தோழரிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எதனால் இவ்வாறு ஒவ்வொரு ரக்காயத்திலையும் குலு அல்லாஹ் அஹத் என்ற சூறாவை நீங்கள் ஓதுகிறீர்கள்? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஏனென்றால் இதிலே சிஃபத்துர் ரஹ்மான், ரஹ்மானுடைய சிஃபத், ரஹ்மான் என்பது அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒரு பெயர். அந்த ரஹ்மானுடைய சிஃபத்தை பற்றி, அவருடைய தன்மையை பற்றி, அவருடைய பண்புகளை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சூறாவை நான் நேசிக்கிறேன், அதனால் தான் இதை நான் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபக்பிரு, அந்த தோழருக்கு நீங்க சொல்லு சொல்லுங்கள், அல்லாஹ் தாலாவும் அவரை நேசிக்கின்றார் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அர் ரஹ்மான் எவ்வளவு ஒரு சிறப்புமிக்க ஒரு பெயர். அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு பெயர் அர் ரஹ்மான். குர்ஆனிலே நாம் ஒரு சூறாவை ஓதும் போதும் ஒரு பெயர் செயலை ஆரம்பிக்கும் பொழுதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நாம் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்க செய்ய ஆரம்பிக்கின்றோம். அப்போ அதிலே அர் ரஹ்மான் என்று வருகிறது. அப்போ அர் ரஹ்மான் என்பது அளவற்ற அருளாளன். அவன் உலகத்தில் வாடுகிற எல்லா மக்களுக்கும் கிருபை செய்கிறான், அவருடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிறான், அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறான் என்ற சிறப்பை பெற்றிருக்கிறது. எனவே அர் ரஹ்மான் என்ற அந்த பெயரை நாம் விளங்கி புரிந்து நம்முடைய மனதிலே பதிய வைத்து நமக்கு அர் ரஹ்மான் என்பவன் மிக மகத்துவமிக்கவன், மிகப்பெரிய அருளாளன் என்பதை உணர்ந்து நம்முடைய உள்ளத்திலே பதிவு வைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.